அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு பெருவர்க்கமான இரண்டு மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. இந்த இரண்டு மாடுகளுமே எங்க விற்பனைக்கு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்ல சேலம் மாவட்டத்துல வாழப்பாடிங்கிற இடத்துல நம்ம அருள் டைரி ஃபார்ம்ல விற்பனைக்கு இருக்கு. இரண்டு மாடுமே நல்ல பெருவர்க்கமான நல்ல ஹை குவாலிட்டியான ஒரு பண்ணை தேவைக்கா இருக்கட்டும், இல்ல ஒரு வீட்டு தேவைக்கா இருக்கும், நல்ல குவாலிட்டியான நல்ல பெருவர்க்கமான மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. இந்த மாடோட டீட்டெயில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மாடு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு பாத்தீங்கன்னா, நல்ல ஒரு ஜெர்சி மாடு, நல்ல ஹை குவாலிட்டியான நல்ல உடம்போட நல்ல கால் ஊக்கத்தோட மாடு பார்த்தீங்கன்னா இன்னும் முழு பை வைக்கல. முழு பை வச்சுச்சுன்னு அப்படின்னா அந்த மாடு கண்ணின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 8ல இருந்து 10 நாள் பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாடு அவ்வளோ சுருக்கோட இருக்கு. ஃபுல் பை வச்சுன்னு அந்த மாடெல்லாம் நடக்க முடியாது, அந்த அளவு தோரணையா பை வைக்கும். இந்த மாடோட டீட்டெயில் பாருங்க. அரைக்கடை, சரிங்களா? பல்லு பார்த்தீங்கன்னா அரைக்கடை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பால் வந்து 20 லிட்டர் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது ஈத்துன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விலை வந்து 83,000 சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து நம்ம அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த மாடுல பாருங்க, அதோட மடி செட்டு, மடியில இருக்க நரம்பு ஓட்டங்கள் பாருங்க. அதே மாதிரி அடி நரம்பு பாருங்க, அந்த அளவு சூப்பராக இருக்கு. பட்டையை கலப்புது, சரிங்களா? ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளியும் நல்லாவே இருக்கு. நல்ல வால் இறக்கத்துல இருக்கு. மடியை பக்கத்துல காட்டுறாங்க பாருங்க. இப்போ பாத்தீங்கன்னா இந்த மடி பாருங்க, அதோட நரம்புகள் எப்படி இருக்கு, ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி எப்படி எப்படி இருக்குன்னு பாருங்க. மிஷின் கறவையா இருக்கட்டும், இல்லை கை கறவையா இருக்கட்டும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதோட சுருக்கு பாருங்க, இன்னும் எவ்வளவு சுருக்கு இருக்குங்க. பின் சுருக்கையும் பாருங்க, முன் சுருக்கையும் பாருங்க, அந்த அளவு இன்னும் சுருக்கு இருக்கு. இன்னும் பாருங்க, இவ்வளவு சுருக்கு இருக்கு. அரை பை தான் வச்சிருக்கு. முழு பை வச்சுன்னு அந்த மாடு அந்த அளவு தோரணையா இருக்கும். பார்க்க முடியாத அளவுக்கு அந்த அளவு மடி செட்டா இருக்கும். இந்த மாடுகள் பார்த்தீங்கன்னா பண்ண தேவையா இருக்கட்டும், இல்லை வீட்டு தேவையா இருக்கட்டும், எதுக்குனாலும் பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி ஜெர்சி மாடு இப்படி வந்து பாத்தீங்கன்னா HF மாடுல நம்மளோட பெருவர்க்கமான மாடுகள் ஈஸியா வாங்கிடலாம். ஆனா பட் ஜெர்சி மாடுல இவ்வளவு குவாலிட்டியான மாடுகள் நம்ம கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம், சரிங்களா? ஏன்னா இந்த மாட்டுல வந்து எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு எந்த வித பிரச்சனையும் இருக்காது. இப்போ ஒரு பண்ணையில 5 HF மாடு வச்சிருக்கோம் அப்படின்னா, ஒரு இப்படி ஒரு ஜெர்சி மாடு இருந்துச்சு அப்படின்னா அதோட பாலோட ஈக்குவலா இருக்கும் பார்த்தாங்க. எதனாலனா எஸ்என்எஃப் ஃபேட்டை பொறுத்து அன்னைக்கு வந்து பால் ரேட்டு கொடுக்குறாங்க, சரிங்களா? அதே மாதிரி நம்ம பக்கத்துல நம்ம சேல்ஸ் பண்றோம் அப்படின்னா பாத்தீங்கன்னா நேரடி கஸ்டமருக்கு நம்ம கொடுக்கோம் அப்படின்னா அப்பவும் பாலோட தரம் கரெக்டா இருந்தாதான் நமக்கு வந்து ரெகுலரா பால் வாங்குவாங்க. அப்போ 5 HF மாட்டுக்கு ஒரு ஜெர்சி மாடு நமக்கு இப்படி பெருவர்க்கமான மாடு இருந்துச்சுன்னா நமக்கு வந்து பிரச்சனை இருக்காது, நம்ம பேர் நல்லா தான் இருக்கும், சரிங்களா? ஏன்னா எல்லாரும் நம்மகிட்டே வந்து பால் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம ரேட்டு கூடுதல் கூட நம்ம கொடுக்க முடியும். ஏன்னா நம்ம உழைப்பு இருக்கு, அதனால ரேட் கூடுதல் கூட நம்ம கொடுக்க முடியும். இந்த மாடு வேணும் அப்படின்னா நீங்க நேர்ல போய் பார்த்து அந்த மாடோட நடை எப்படி இருக்கு, மாடு குணம் எப்படி இருக்கு, தீவன தண்ணிகள் சாப்பிடுதா அப்படிங்கிறத எல்லாமே பார்த்து பெரும்பாலும் வாங்க அப்படின்னா நம்ம நேர்ல எப்போதுமே நம்ம யூடியூப்ல வந்து சொல்லிட்டே இருக்கோம், சரிங்களா? இந்த மாடு வேணா வீடியோட நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கிக்கிடுங்க. அடுத்த மாடை பத்தி நம்ம பார்க்கலாம். அடுத்த மாடுன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஹைட்டு நல்ல நீளமான ஒரு HF மாடு, நல்ல ஒரு மோட்டி டைப்பான அருமையான மாடு, சரிங்களா? அந்த மாடை பார்த்தாலே தெரியும், நல்ல கால் ஊக்கத்தோட நல்ல ஹைட்டு. இந்த மாடு பாத்தீங்கன்னா தலை ஈத்து மாடு தான். இந்த மாடோட பல்லு பாத்தீங்கன்னா 6 பல்லு. இந்த மாடோட பால் வந்து 20 லிட்டர் சொல்லியிருக்காங்க.
கண்ணு போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா 15ல இருந்து 20 நாள் பிடிக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த மாடோட விலை பார்த்தீங்கன்னா 1,07,000 ரூபா சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து நம்ம அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த மாடோட டீட்டெயில் பார்க்கலாம். இந்த மாடு தலையீத்து மாடுனால நம்ம 10 வருஷ காலம் கவலைப்பட தேவையே இல்லை. ஏன்னா நல்ல ஹை குவாலிட்டியான மாடு, கால்சியம் பிரச்சனை அந்த மாதிரி பிரச்சனைக்கு பயப்பட தேவையே இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி நல்லாவே இருக்கு. அதுவும் கருங்காம்புல அமைஞ்சிருக்கு. கருங்காம்புல நல்லா கறக்கும் சொல்லுவாங்க. நல்ல நீளமான காம்பு, ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி நல்லா இருக்கு. சரிங்களா? நல்லா இன்னும் சுருக்கம் இருக்கு. மாடு முழு பை வைக்கல. முழு பை வச்சாதான் அந்த மாடோட தோரணை அந்த அளவு நல்ல தோரணையா தெரியும். இன்னும் 20 நாள் பிடிக்கணும் அந்த பை வந்து இன்னும் முழுமையா வச்சா அந்த மாடை பார்க்க முடியாது. அந்த அளவு நல்ல தோரையா நல்ல மடி செட்டோட இருக்கும் அந்த மாடு. சரிங்களா? அந்த மாடுகள் பார்த்தீங்கன்னா தீவன தண்ணிக்கு எந்த வித பிரச்சனை இல்லை, நல்ல குணமா இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மோட்டி டைப்பான மாடு அப்படின்னாலே நம்ம வந்து பயப்பட தேவை இருக்காது. என்னன்னு கேட்டீங்கன்னா கொம்புள்ள மாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முட்டும் வைக்கும், அதை ஒவ்வொரு மாடு முட்டும் நம்ம பயப்படலாம். ஆனால் மோட்டி டைப்பான மாடுகள் வந்து எந்த வித பிரச்சனை இல்லை. இந்த காம்பை பாருங்க, கருங்காம்பு, நல்லா கருங்காம்புல அமைஞ்சிருக்கு பாருங்க. மாடு மடி வந்து ஒயிட் கலர் இருக்கு. பட் ஆனால் காம்பு கருங்காம்புல அமைஞ்சிருக்கு. கருங்காம்புல நல்லா கறக்கும் அப்படிங்கிறத எல்லாரும் சொல்லுவாங்க. நல்ல சுருக்கம் இருக்கு, இன்னும் சுருக்கம் இருக்கு. பையை இழுத்து பார்த்தா உங்களுக்கு தெரியும் அந்த அளவு சுருக்கம் இருக்கு. இன்னும் பை முழுமையா வைக்கும் போது இந்த மாட்டுல பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஏபிஎஸ் ஸ்டா, சரிங்களா, நல்ல ஹை குவாலிட்டியான ஸ்டா போட்டு அருமையான கண்ணுகள் இந்த மாட்டுல வந்து நம்ம எடுக்க முடியும். ஏன்னா நல்ல ஹைபிரிடான மாடு, ஹைபிரிட் இந்த மாடு பாத்தீங்கன்னா பண்ண தேவையா இருக்கட்டும், இல்லை வீட்டு தேவையா இருக்கும், எதுக்குனாலும் இந்த மாடு வந்து ரொம்பவே உகந்ததா இருக்கும். நல்ல ஹை குவாலிட்டியான மாடு. இப்படி மாடுகள் நம்ம தலையீத்து மாடுகள் வாங்குறப்போ நமக்கு வந்து 10 வருஷ காலம் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா ஒரு டைம் ஒரு மாடு வாங்குறோம் அப்படின்னா அந்த மாடு நம்ம ரெகுலரா இப்போ இந்த மாடை நம்ம வாங்கிட்டு போறோம்னா வருடம் ஒரு கண்ணு நம்ம எடுத்தே இருந்தோம்னு பார்த்தீங்கன்னா தரமான கண்ணை நம்மளால எடுக்க முடியும். அதில் நல்லா மோடி டைப்பான கண்ணுகள் நம்ம எடுத்தோம் அப்படின்னா நல்லாவே இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு இந்த மாடு வேணும் அப்படின்னா வந்து வீடியோட நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி கேட்டு நேரில் போய் பார்த்து இந்த மாடு எப்படி இருக்கு, குணங்கள் எப்படி இருக்கு, எப்படி நடைகள் எப்படி இருக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாப்பிட வைக்க எப்படி இருக்கு, மாடு எத்துதா எத்தலையா, காம்புகள் எப்படி இருக்கு, எல்லாமே பார்த்து வாங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோல எப்போதுமே சொல்றோம். அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.